ஷில்பா, எங்க அத்தை, கொழுந்தனாரே, எல்லாரும் சாப்பிட வாங்க. மைனி, இவ்வளோ எங்களுக்கா செஞ்சிருக்கிய? பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கு மைனி. உட்கார்ந்து சாப்பிடு ஷில்பா. உடனே சாப்பிட்றேன் மைனி. ஆஹா, இதை பார்த்தாலே நல்லா இருக்கு. பார்த்துட்டே இருந்தா எப்படி? சாப்பிடுங்க. நான் உடனே சாப்பிட்றேன். ஆஹா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்? வாசனையே ஆளை தூக்குதே. என்ன கொழுந்தனாரே, காலையில இருந்து ஆளையே காணோம், எங்க போயிருந்தியே? சும்மா ஃப்ரெண்டோட ஊர் சுத்திட்டு வந்தேன் மைனி. சரி, உட்காந்து சாப்பிடுங்க. ஆ சரி மைனி. என்ன பார்த்துட்டே இருக்கியே, சாப்பிடுங்க. அடேங்கப்பா, இன்னைக்கு சாப்பாடு என்ன டேஸ்டா இருக்கு. என்ன அத்தையை காணோன்னு? அம்மா வெளியே போயிருந்தா மைனி, இப்போ வருவா.
ஏல, தங்கச்சி இவ்வளோ நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்காளே, வெறும் கோழிக்கறியும் மீன் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கா. ஆட்டுக்கறி நண்டு இதெல்லாம் ஒன்றும் கிடைக்கலையே உனக்கு?
எம்மா, இன்னைக்கு இல்லைன்னா என்னம்மா, நாளைக்கு எடுத்து சமைச்சு கொடுத்துடலாம்.
ஆமால, நீங்க நல்லா சமைச்சு குடிப்பியே. ஒரு நாள் வந்ததுக்கே அவளுக்கு இந்த கதி. ஒரு வாய்க்கு ருசியா சாப்பாடு கிடைக்குதா?
நீங்க எப்ப பார்த்தாலும் குறை சொல்லாம இருக்கவே மாட்டீங்களா? இவ்வளவுக்குள்ள கஷ்டப்பட்டு சமைச்சு வச்சிருக்கேன்ல, உட்காந்து அமைதியா தான் சாப்பிட்டானே. நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டாம், ஆனா அமைதியா உட்காந்து சாப்பிடலாம்ல.
இங்க பாருட்டி, நான் உன்கிட்ட பேசவே இல்லை. நீ உன் வேலையை பாருடா, என் பையன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
பேசுவியே. இதை பூரா சமைச்சது நான் தானே. உங்க பையனா அடுப்பங்கரையில உட்காந்து எல்லாம் சமைச்சு கொண்டு வந்தாவே. எம்மா, நீ அமைதியாவே இருக்க மாட்டியாம்மா? சாப்பிட்ற நேரத்துலயாவது. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கியேம்மா.
வாழ, நீ மட்டும் தான் குறையா இருந்தா இப்போ நீனு பேசிட்டியா? பேசுங்க பேசுங்க, என்னமோ பண்ணுங்க. நல்லா தான் சமைச்சிருக்கா. சரி இருக்கட்டும், இன்னைக்கு போதும்.
எம்மா, இன்னைக்கு சாப்பாடு செம்ம டேஸ்ட்டுமா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நல்லா சாப்பிட்ருக்கேன்.
இவ ஒரு கிறுக்கி, நேரங்காலம் தெரியாம.
ரொம்ப நன்றி மைனி. எதுக்கு சில்பா நன்றிலாம்? சரி மைனி, நான் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருக்கேன். மணி, இன்னைக்கு சாப்பாடு டேஸ்ட் சூப்பர். நன்றி குழந்தனாரே. வாயை திறந்து தான் ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொல்லுதா பாரேன். வெறும் பொறாம பிடிச்ச கிழவி. சரி, நம்மளும் சாப்பிட்டுட்டு எடுத்து வைப்போம் அவ்வளோத்தையும்.
அம்மா, வயிறு நிறைய சாப்பிட்டியாம்மா?
ஆமாம்மா, நான் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சுமா சாப்பாடு.
ஏட்டி, உனக்கு அறிவு கிறிவு ஏதாவது இருக்காட்டி?
ஏம்மா, என்னம்மா ஆச்சு?
ஏட்டி, அவன் முன்னாடி வச்சு இப்படி சொல்றியே, அவன் நாளைக்கு உனக்கு நல்லா சமைச்சு தருவாளாடி.
ஐயோ, அப்படியாம்மா? நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. என்னம்மா, ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கியே?
வாழ உட்காரு. இல்ல, தம்பிக்கு சீக்கிரத்தில் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம்ல. இந்த சில்பாவும் வந்திருக்கா. நம்ம சீக்கிரம் ஒரு பொண்ணை பார்த்து அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டேன்னா எனக்கு ஒரு நிம்மதி ஆயிரும். அவன் மட்டும் ஒத்தையில சுத்துறானேன்னு எனக்கும் கவலையா இருக்குல்ல. ஒரு கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சிருவோம்ல.
அதுக்கு என்னம்மா, முடிச்சிருவோம்.
ஆமாம்மா, எனக்கு இது தோணவே இல்லைம்மா. என்னது தோணல? தம்பி, அம்மா உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறத பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணமா? எனக்கு எதுக்கு?
என்ன கிறுக்குத்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்கா? கல்யாணம் உனக்கு எதுக்கா? அப்ப நீ வந்து இப்படியே இருந்துக்கிறியா கடைசி வரைக்கும்?
அம்மா, எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு கிடைச்சா நானே கல்யாணம் பண்ணுவேம்மா.
பிடிச்ச மாதிரி பொண்ணை நாங்க பார்க்கோம், நீ கல்யாணத்தை மட்டும் பண்ணு.
தம்பி, அதான் சொல்கிறோம்ல, நீ மட்டும் தனியாகவே சுற்றிக்கிட்டு இருக்கா. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா நீனும் பொறுப்பாயிருவாள்ல. என்னண்ணே நீ பொறுப்பாகிறதுக்கெல்லாம் நான் கல்யாணம் பண்ண முடியுமா?
இல்ல கூட கூட பேசாம சொல்றது மட்டும் செய்யல. எப்ப பார்த்தாலும் இந்த கிழவி மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கியே எதுக்குல?
என்னாச்சு? என்ன நடந்துட்டு இருக்குங்க?
இந்தா அடுத்து வந்துட்டா.
அதுவா மாறி தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படியா? நல்ல விஷயம் தானே குழந்தனாரே, அதுக்கு என்ன? அட நீங்க வேற மைனி, என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு கிடைச்சாதான் நான் கல்யாணம் பண்ணுவேன் மைனி. தம்பி, நீங்களும் உங்க அண்ணன் மாதிரி இருந்தா கல்யாணம் பண்ணாதீங்க. உங்க அண்ணே இது வரைக்கும் வீட்டில் இவ்வளோ சண்டை நடந்திருக்க, எனக்காண்டி ஒரு வார்த்தை பேசியிருப்பாவளா கேட்டிருப்பாவளா? நீங்களும் உங்க அண்ணன் மாதிரி இருந்தா தயவு செய்து கல்யாணம் பண்ணாதீங்க.
பாத்தியால உன் பொண்டாட்டி பேசுறத?
மாறி, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கா? அவனே கல்யாணம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனை நாங்க ஏசிக்கிட்டு இருக்கோம். நீ எதுக்கு இப்போ வந்து அவன்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? நான் ஒன்றும் இல்லாததையே சொல்லலையாங்க. இந்தா உங்க அம்மா எத்தனை நாளா என்னை எவ்வளோக்குள்ள திட்டிருப்பாங்க. நீங்க என்னைக்காவது ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்களா? பாவம் யாரோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணையும் இதே மாதிரி கொடுமை பண்ணுனா அந்த பிள்ளை வாழ்க்கை நாசமாவாதா? அதுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பாத்தியால உன் பொண்டாட்டி என்ன சொல்றான்ட்டு? நான் கொடுமைக்காரியா?
மாறி, நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? நான் எல்லாம் தெரிஞ்சுதாங்க பேசுறேன். அப்போ எங்க அம்மாவை கொடுமைக்காரின்னு சொல்றியா? அதை என் வாயால தான் நான் சொல்லணுமா? ஏன் உங்களுக்குலாம் அது தெரியாதா? மாறி, நீ ரொம்ப பேசுறா. ஐயோ, ரெண்டு பேரும் முதல்ல சண்டை நிப்பாட்டுங்க. இப்போ என்ன, நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதானே பண்றேன். சீ, இந்த வீட்டில் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க முடியுதா? என்ன குடும்பமோ. அதான் தம்பி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டுல. சோ இந்த கோழி வேற இருக்கிற பிரச்சனை பத்தாது, நீ ஓடங்க. என்னையே ஏன் முறைச்சிக்கிட்டு இருக்கிய? போய் வேலையை பாருங்க. ஆத்தாடி, என்ன முறைக்க முறைக்க இந்த கிழவி.
ஏல
ஆ, என்னம்மா?
பாருல, அவ பேசுறது எதுவுமே சரியில்லை. நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காவ.
இப்போ என்னை என்னம்மா செய்ய சொல்றா?
இங்க பாரு, அவளை நீ ஆசைப்பட்டியேன்னு தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அதனால தான் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். ஆனா அவட்ட சொல்லி வை, ரொம்ப பேசுறா.
சரிம்மா, அதான் தம்பி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்ல.
ஓஹோ, ஒத்துக்கிட்டானா உன் பொண்டாட்டி பேசணும்னு சரின்னு சொல்றியா நீ? எப்போ
அப்படி சொல்லலம்மா, நல்லதோ கெட்டதோ அவ பேசுனதுல அவ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்லாமா.
நீனும் சரியில்லைல, பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு ரொம்ப தான் ஆடுறா.
என்னம்மா ஆடுனே? உனக்கு அவளை பிடிக்கலன்னு அவ எது பண்ணாலும் உனக்கு தப்பாதம்மா தெரியுது.
நான் சண்டை கிளைகிறேன் அப்படித்தானே?
உங்ககிட்டலாம் பேசி ஜெயிக்க முடியாதும்மா. தம்பி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்ல, அந்த வேலையை பார்ப்போம். உங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவுல நம்ம மாட்டிட்டு படுற பாடு இருக்கே. ஆண்டவா, எப்படியாவது என்ன காப்பாத்துங்க.
பாத்தியாட்டி உடனே இவனை பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு ஆடுறான். இவன் வர்றவள எப்படி இருக்க போறாலும் ஒன்றும் தெரியல.
எம்மா அதை விடுமா, நம்ம இப்போ அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறோம்ல, அந்த பொண்ணை பத்தி பேசுவோம்.
அதுவாட்டி நம்ம ஊர்லயே அங்க ரெண்டு தெரு தள்ளி ஒரு பிள்ளை இருக்காண்டி, சரோஜானிட்டு. நல்ல பிள்ளையா, சொல்லிக்கிற அளவுக்கு வசதி இல்லை. இங்கே இருக்கிறவன் மட்டும் என்னத்தை போட்டுட்டு வந்துட்டா. அவன் அம்மா ஒரு 10 பவுன் போட்டா. இந்த பிள்ளை வீட்டில் ஏதாவது கேட்போம், அவியலால போட முடிஞ்சதை போடட்டும். இந்த பையன் இப்படி ஊதாரியா சுத்தி தலையிறதுக்கு யார் பொண்ணு கொடுப்பா? அந்த பிள்ளை நகை போட்டாலும் பரவாயில்ல, நல்ல பிள்ளையா, அவனுக்கு பேசி முடிச்சிருவோம்.
அப்படியா? சரிம்மா, சீக்கிரம் கல்யாணம் வைம்மா.
அவனுக்கு கல்யாணம் வைக்கிறது இருக்கட்டுடி, நீ அதுக்குள்ள உன் பிரச்சனையில சரி பண்ணிட்டு ஊருக்கு போற வழியை பாரு. பிறகு அவ வர்றவளை எப்படி சம்மதிப்பா நீங்க இருக்கிறதுக்கு?
என்னம்மா மைனியே ஒன்றும் சொல்லலை, நீயாம்மா என்னை விரட்டுறதுலயே குறியா இருக்கா?
ஆமாட்டி, அவன் இன்னைக்கு எதுவும் சொல்ல மாட்டா. நீ இங்கேயே இருக்க போறான்னு அவளுக்கு தெரியாதுல்ல, 2 நாள் இருந்துட்டு போயிருவான்னு சொல்லிட்டு அவ பேசாம இருக்கா. நீங்க தான் இருக்க போறான்னு மட்டும் சொல்லி பாரு, அதுக்கப்புறம் அவ ஆடுற ஆட்டத்தை.
என்னை என்னம்மா செய்ய சொல்ற? நீ தானம்மா அந்த ஆளுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தா?
நாங்க தாண்டி கட்டி கொடுத்தோம், நீ நல்லா இருப்பான்னு சொல்லி தானே கட்டி கொடுத்தோம். உனக்கு ஒரு ஆம்பளைக்கு ஒரு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கணும் உனக்கு தெரியாதா?
நீனு வேற ஏம்மா என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கா?
வரலாம் ஒன்றும் சொல்லலம்மா உன்னை.
சரிம்மா, நீ அந்த பேச்ச விடு. நீ பேச பேச எனக்கு கோவம் வருதுமா.
உனக்கு கோவம் வந்துடும் உடனே. சரி விடு. என்ன இவ்வளோ ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டு இருக்காளுவ? சரி, ஏதாவது கதை இருக்கும், என்ன கதைன்னு தான் போய் கேட்போம். என்னக்கா இங்கே உட்காந்துட்டு இருக்கியே? கேட்டி மூஞ்ச ஒழுங்காவை, முட்டை வர பாரு. வா முட்டை, எல்லாம் நல்ல விஷயம்தான், உட்காரு. என்னது நல்ல விஷயமா? என்னவா இருக்கும்? அப்படி என்ன நல்ல விஷயம் பேசிட்டு இருக்கியே? அதுவா, நம்ம சின்ன பேருங்கெல்லாம் அவனுக்கு கல்யாணம் பண்ணலான்ட்டு பேசிட்டு இருக்கோம். அப்படியா, சரி. பாக்குறதும் பார்க்க அந்த மூத்தவ மாதிரி பாத்துறாத, ராட்சசியா, நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணு. ஆமாட்டி, அதான் அங்கே பக்கத்தில் 2 தெரு தள்ளி ஒரு பிள்ளை நல்ல பிள்ளை இருக்கான், அந்த பிள்ளைய பார்க்கலான்னு பேசிட்டு இருக்கோம். 2 தெரு தள்ளி யார் பிள்ளையா இருக்கும்? அந்த பிள்ளை பேர் என்னது? அதான் டி சரோஜாவன் பேரு. நல்ல பிள்ளையா, நம்ம நினைக்கிற அளவுக்குலாம் நகை போடுவாங்களா என்னன்னு தெரியல, குடும்பம் வந்து எந்த மாதிரின்னு தெரியல, ஆனால் பிள்ளை நல்ல பிள்ளையா, போய் பார்த்தா தான் தெரியும். அதான் பேசாமல் இவனுக்கு முடிச்சிடலாமா, இவனே இப்படியே ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கான், பேசாமல் முடிச்சு வச்சா வீட்டோட இருப்பான்ல, அதனால பார்த்தேன். ஆமாக்கா, நீ சொல்கிறதும் சரிதான், காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம கடமை முடிஞ்சு போயிடும்ல. ஆமாட்டி, அதான் இன்னைக்கு தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னும் ஒரு நல்ல நாளை பார்த்து அந்த பிள்ளையை பார்க்க போகணும், குடும்பம் எப்படின்னு விசாரிக்கணும், நல்ல பிள்ளையா இருந்தால் இவனுக்கு கட்டிட வேண்டியதான். சரி சரி, வந்ததுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கா. இவ உன் மொவ தானே, எப்போ வந்தா? இன்னைக்கு தாண்டி வந்தா. இவ வந்ததுனால தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணணுன்ட்டே தோணிச்சு, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம். சரி பங்கஜக்கா, உன் மொவாலும் வந்திருக்கா, பேசு, நான் அப்படியே வீட்டுக்கு போறேன். சரி முட்டையா, போயிட்டு வா, பொண்ணு பார்க்க போகும்போது உன்னையும் கூப்பிட்டுட்டு தான் போவேன், வந்துரு. ஆ சரிக்கா. ஆமாம், பொண்ணு பார்க்க போறா அவனா பொண்ணு.